மறைந்த தமிழக முதல்வர் அம்மா அவர்களின் ஆசி பெற்ற தற்போதைய முதல்வர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு 2009 பணியில் சேர்ந்த 5000 இடைநிலை ஆசிரியர்களின் அழுகுரல் கேட்கவில்லையா? பல அரசு அலுவலர்களுக்கு மத்தியில் மாத ஊதியத்தை மட்டுமே வாழ்வாதாரமாக கொண்டு ஆசிரியர் பணி செய்து வரும் பாதிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களின் கண்ணீரை துடைக்க கரம் நீட்ட மாட்டீர்களா? 7 ஆண்டுகளாக நீடித்து வரும் எங்களின் வாழ்வாதார குறையை தீர்த்து வைக்க மாட்டீர்களா? கடந்த 7 ஆண்டுகளாக முறைப்படி கல்வி அலுவலகங்களிலும் அமைச்சர் பெருமக்களிடமும் மற்றும் முதலமைச்சர் தனிப்பிரிவிலும் மனுக்கள் கொடுத்து பார்த்தோம், முயற்சி செய்தோம். மாத ஊதியத்தில் 10 ரூபாய் குறைந்தாலும் அதற்காக அலுவலகத்தில் முறையிடும் அரசு ஊழியர்களுக்கு மத்தியில் மாதத்திற்கு 12,000 ரூபாய்க்கு மேல் ஊதியத்தில் குறையாக பெற்று வருகின்றோம். இது எத்தனை பேருக்கு தெரியும்? இன்றைய பொருளாதார சிக்கலில் மாட்டிக்கொண்டு ஒவ்வொரு ஆசிரியருக்கும் 4 லட்சம் முதல் 5 லட்சம் வரை வட்டி கடன் உள்ளது. ஒரு சராசரி அரசு ஊழியன் வாழும் வாழ்க்கையை கூட எங்களால் வாழ முடியவில்லை என்பதே எங்கள் குறை. சென்ற 2015ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் கடைசி முயற்சியாக சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்தோம். 10 ஆசிரியர்களுக்கு மேல் உடல்நிலை கவலைக்கிடமாகி KMG மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டோம். 8 நாட்கள் நாங்கள் உண்ணாவிரதம் இருந்தும் பட்ட துன்பத்திற்கு இன்று வரை பலனில்லை. இந்த ஊதிய இழப்பிற்கு 6வது ஊதிய குழுவில் 2009 பணியில் சேர்ந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கு அடிப்படை ஊதியத்துடன் 1.86 பெருக்கப்படாததே முழு முதற் காரணம். தமிழக முதலமைச்சர் அவர்களால் மட்டுமே எங்களின் இந்த ஊதிய இழப்பை மீட்டுத்தர இயலும் என்பதை உணர்ந்தே இந்த காணொலியை நான் பதிவு செய்கின்றேன்.